நேயர்களே வணக்கம். நம்ம இப்போ பார்த்து கொண்டிருப்பது ஒரு ராஜ வசிய மூலிகை. இந்த மூலிகையோட பெயர் வந்து சீதேவி செங்கழுநீர். இந்த மூலிகையோட பெயர் வந்து சீதேவி செங்கழுநீர். இதை என்ன பயனுக்காக பயன்படுத்துவோம்னா, ஒருவன் சாதாரண நிலையிலிருந்து அசாதாரண நிலைக்கு மாறுவதற்காக இந்த மூலிகையை பயன்படுத்துவாங்க. இந்த மூலிகையை வச்சு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை சர்வத்தையும் வசிகம் செய்யக்கூடிய மூலிகைன்றதுனால இதை வந்து ராஜ வசிய மூலிகைன்னுவாங்க. இதோட பேர் தான் ஸ்ரீதேவி செங்கழு நீர். இதை நம்ம முறையாக வந்து காப்பு கட்டணும். இதை காப்பு கட்டி இதற்கு சாப நிவர்த்தி கொடுத்து அதுக்கு தேவையான பலி கொடுத்து அதை எடுத்து சுத்தம் செஞ்சு தேவையான மந்திர உருக்களை கொடுத்து தாயத்தில் அணிஞ்சு சில யந்திரங்களையும் பிரயோகம் பண்ணி தாயத்தில் அணிஞ்சால் நம்மளுக்கு அதிகமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சிம்பிளாக சொல்ல போனோம்னா, ராஜ வசிய மூலிகைன்றது வந்து ராஜாவுக்கு என்னென்னலாம் நடக்கும் நீங்களே நினச்சி பார்க்கலாம். அவருக்கு ஒரு பணத்தை பற்றி கவலை இல்லை, பொன் பொருளை பற்றி கவலை இல்லை. ஸோ அவருடைய மக்களை ஆட்சி பண்ணுறது மட்டும்தான் அவர் வேலை. நம்ம அன்றாட மனிதர்கள் தேவைக்கு தேவைப்படும் சில விஷயங்களை அவர் வந்து தேடணும்னு அவசியமே இல்லை. அத்தகைய வேலையை இந்த மூலிகை வந்து செஞ்சு கொடுக்கும். இதை நம்ம கரெக்டான முறையில் குறிப்பிட்ட ஓரையில் இதுக்கு நம்ம காப்பு கட்டி எடுத்து அதை பயன்படுத்தினா எக்கச்சக்கமான பலன்களை நாம் பெறலாம். சரிங்களா? இதை நீங்களும் பயன்படுத்துங்க. இது ஒரு ராஜ வசிய மூலிகை. உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி உடையது தான் இந்த மூலிகையோட தன்மை. அது மட்டும் இல்லாமல் சில வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் முயற்சிகள் வந்து நூறு பர்சன்ட் எஃபெக்ட் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் அது உங்களை தேடி வரும். இந்த மூலிகையை பயன்படுத்தி நீங்களும் நல்ல நிலையில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. சரியா? நன்றி.